நான் வாயை வச்சு சும்மா இல்லாமல் எதையாவது ஒன்று பேசிவிட்டு பிரச்சனை வந்ததும் அதுக்கும் நான் துன்மார்க்குன்னு தேடி போகிறேன் எனக்கு அவனை தெரியும் எனக்கு இவனும் தெரியும் எனக்கு இவனே தெரியும் எனக்கு அவனுக்கு தெரியும் ஆனால் ஒன்று தெரியணும் என் வாயால் தான் எனக்கு பிரச்சனைன்னு தெரியணும் நீங்கள் சிவார்சுகி அரசியல்வாதியை கூப்பிடலாம் அதிபதியை கூப்பிடலாம் அதிகாரியை கூப்பிடலாம் உங்களுடைய ஆழ்தத்துவம் இன்று மாறி இருக்கிறது இதெல்லாம் வளர்ச்சி வந்த உடனே விஸ்வாசனுடைய எல்லா கட்டுகளும் கர்த்தராக அறுத்து அவனை விடுதலை கொடுத்து அவனை சாட்சியை எழுப்புகிற பொழுது சாட்சியை காத்துக்கொள்ளுனாக்கா சாட்சியை டேமேஜ் பண்ணுறது முதல் வேலையாக இருக்குது ஊழியத்தில் பெரிய ஊழியமே சாட்சியை உடைக்கிறது தான் இன்றைக்கு நேட்டுக்கு என்ன சாட்சி துர்சாட்சி உடச்சா பரவாயில்ல நற்சாட்சியை நீங்களே உடச்சிக்கிறீங்க எனக்கு அவனை தெரியும் இவனை தெரியும் இவனை தெரியும் அவனை தெரியும் அவனை கூப்பிட்டா நான் யாருன்னு காட்டுவேன் புயபாலம் இங்கே சொல்கிறது மாம்சத்தை சிலுவிலாரேன்னு இங்கே வந்து சொல்கிறது தூளு சாம்பல்னு அங்கே போய் பார்த்தா இது ஆசிடாகவே இருக்குது இது தூளாவும் இல்லை சாம்பலாகவும் இல்லை இது ஆசிடாகவே இருக்குது அவ்வளோ கொந்தளிக்கிற ஒரு அமிலமாக இருக்குதுன்னு சொல்கிறேன் நான் இது பட்டா மற்றவன் வெந்துருவான் இது பார்த்தா அதுக்கு அக்கினி வேற கேட்குது அக்கினி அபிஷேகம் வேணுமாண்டவரே கொடுத்த கிருபைக்கு பலன் இல்லை கொடுத்த தாளந்துக்கு பலன் இல்லை இல்லை தாளந்த துஷ்பிரயோகம் பண்ணுறது நடக்குதா இல்லையா பாருங்க கட்சியில் போயிட்டு இப்போ கல்லறையில் போய் படுத்துக்குது இந்த மனுஷன் தெக்கப்போலி தேசத்தான் கெசரநேத் என்ற இடத்துல இவங்களை காணப்படுறான் உடனே பார்த்தோன்னே எல்லாம் தெளிவு வந்தோன்னா ஊழியத்துக்கு வரட்டுமான்னு கேட்குறான் ஆண்டு என்ன சொல்கிறார் முதல்ல உன் வீட்டுக்கு போ அங்கே போய் தேவன் உனக்கு செய்தலாம்னு சொல்லி அந்த இடத்துல நீ சாட்சி ஆகிருன்னு சொல்லி அனுப்புகிறார் குடும்பத்தை விட்டு பிரித்து கொண்டு வரவரில் தேவன் கணவன் மனைவி பிள்ளைகள் உங்களை விட்டு பிரிக்கிறதுக்கு ஏதாவது வருதா சர்பம் அது சேர்ந்துருங்க தேவன் சமாதானத்தின் தேவன் குழப்பத்துக்கு தேவன் இல்லை சமாதானத்தின் தேவன் தாமி சாத்தனும் பார்த்துன்னு கட்டி இந்த மாலை காலை வேலையில் தெரிந்து கொள்ளுங்க இருந்து என் கலங்காதிருப்பதாக கத்தரை நோக்கி நம்ம பார்க்க போகிறோம் வழிகள் இவ்வளோ தாறுமாறான வழிகள் நமக்கு இருக்கிறது இந்த வழிகள்லாம் சனிக்கிழமை சரி நாளைக்கு கர்த்தருடைய வழியை தியானிக்க போகிறோம் ரெண்டு வேலையில் கர்த்தருடைய வழிகளில் நான் தியானிக்க பொழுது அவருடைய வழியிலே நிற்கிற பொழுது வருகிற ஆசிர்வாதம் உங்களையும் என்னையும் வந்து சேரப்போகிறது தனித்து இருக்கிறது வேணாம் தேவனு சொல்லுகிறார் பிதாவோடு நான் இருக்கிறேன் எப்பொழுது நான் தனித்திருக்கவில்லை தனியாக இருக்கிற சூழ்நிலை வந்தது என்றாலும் கர்த்தரோடு ஜீவிக்கிறவர்களாக இருக்கிறவர்களுக்கு தனிமை தெரியாது கர்த்தரை இல்லாமல் தனிமை உணர்கிறவர்கள் ஒரு துணையை தேட போயிடுவாங்க அந்த துணை இப்போ பெரிய வேனையாக மாறிவிடும் ஆரம்பம் இனிமையாக இருக்கும் முடிவு நாசமாக போகும் ஆனால் தேவன் வளர்க்கிற வழி அற்பமான ஆரம்பமாக இருக்கும் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும் கண்களை மூடி கத்துறோம் நோக்கி பார்ப்போமா